வணக்கம். Bigg Boss season eight Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறத கால வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு எவிக்ஷன் வந்து வச்சுட்டாங்க. அதுவும் வந்து முக்கியமான ஒரு ஆள் போயிருக்காரு. அதில் இன்றைக்கி வீட்டுக்குள்ளே என்னென்ன நடந்தது, யார் அனுப்பியிருக்காங்க, இவரை அனுப்புறதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி எபிசோடு நான் காலையிலேயே சொல்லியிருந்தேன், விஜய் சேதுபதி வந்து இன்றைக்கி வந்து பெருசாக கண்டென்ட்லாம் எதுவும் ஒன்றும் போகாது, அந்த எலிமினேஷன் அது மட்டும் மட்டும் சுவாரஸ்யமாக போயிருக்கும். மற்றபடி வந்து என்ன கேட்பார் அப்படின்னா, யார் வந்தா, என்ன சொன்னாங்க, யார் கூட அவங்க வந்து நீங்கள் நினச்சது என்ன, யார் கூட யாரை பற்றி குறை சொல்லுவாங்க உங்கள் ஃபேமிலி அப்படின்றத பற்றி. ஆனால் அங்கே நேர்மாறாக நடந்தது அந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் யார் வீட்டில் சொன்னது உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பாக இருந்தது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளவுதான் இந்த வாரத்தில் அவரால் பண்ண முடியும், வேறு கண்டென்ட்டே இல்லை. அதை வச்சு ஏதோ ஒப்பேத்துவார். ஒரு ஓரளவுக்கு அந்த எலிமினேஷன் வர வரைக்கும் கொஞ்சம் அப்படியே போகும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் யாரை இந்த வாரம் வந்து வெளியேற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Jeffrey. Jeffrey வந்து தனக்கான கேமை வந்து இழந்துட்டார். காரணம் என்ன, அவர் அனுப்புனதுக்கான பின்னணி காரணங்களை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். Jeffrey இந்த வீட்டுக்குள்ளே வந்து எல்லார் ஒரு சின்ன பையன் அப்படிங்கிற ஒரு போர்வை அவனுக்குள்ளே இருந்தது. எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜெஃப்ரிக்கு வந்து எல்லா ஃப்ரீடமும் கொடுத்தாங்க, எது வேணால் பேசலாம் அப்படிங்கிற ஒரு உரிமை. பெண்கள்கிட்ட வந்து சில நேரங்களில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கா, இது வேறு யாராவது பேசியிருந்தால் பெரிய பிரச்சனையாக கூட ஆயிருக்கும். ஆனால் விஜய் சேதுபதியே சொல்லியிருக்காரு, உனக்கு கொடுத்த அந்த உரிமையை யார்ட்டையுமே கொடுக்கல அப்படின்னு. பெண்களுடைய அமோக ஆதரவை அந்த வீட்டுக்குள்ளே பெற்றிருந்தார். எல்லார்ட்டையுமே ஜெஃப்ரியை பிடிக்காதவங்க அந்த வீட்டுக்குள்ளே யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அதை வச்சு அவங்க வீட்டில் வந்து யாருமே வந்து ஃபஸ்ட்டு அவனெல்லாம் வந்து நாமினேஷனுக்குள்ளேயே கொண்டு வரல. அதுக்கப்புறம் வர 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 வெளியில் வந்தால் ஒரு சில வாரங்கள்ல அவனுக்கு வந்து வெளியில் ஓட்டுகள் வந்தது, சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜெஃப்ரியோட கேம் எப்படி ஆச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சத்யா கூட ஆண்கள் கூட அப்படியே சுற்றிக்கிட்டு ஜாக்லின் கூட இருந்துக்கிட்டு இருந்தான். இதில் சத்யாவுக்கு உண்மையாக இருந்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சத்யாவுக்கு உண்மையாக இருந்தான், ஜாக்லினுக்கு எதிராக இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் என்னன்னா இந்த பக்கம் வந்துட்டான், சத்யாவுக்கு வந்து கொஞ்சம் துரோகம் பண்ண மாதிரி இருந்தது. ஆனால் சத்யா அதை எந்த இடத்துலையுமே ஒரு பெரிய குறையை எடுத்துக்காமல் அவனை ஒரு சின்ன பையனாகவே நினச்சி ஒரு தம்பியாகவே நினச்சி அழகாக விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சத்யாவுடைய அந்த அன்பு, விஷாலுடைய அன்பு, அருணுடைய அன்பு எல்லாமே வந்து அவனுக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருந்தது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தீபக்லாம் கொஞ்சம் பெரிய அளவில் காமிச்சிக்கல. ஏன் நம்ம இவர் முத்துக்குமரனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பெரிய அளவில் கொடுத்துக்கல. அதுக்கப்புறம் கோவா கேங், கோவா கேங்கில் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஜாக்லின்னு, இவங்கெல்லாம் வந்து அன்பை கொடுத்தாங்க. அவன் இப்படியே ஒவ்வொருத்தவங்களையா விட்டு பச்சை வந்து மாதிரி தாவி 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 சுற்றிக்கிட்டு இருந்தான். இப்போ கடைசியாக பார்த்தா அன்ஷிதா அன்ஷிதா கூட சுற்றிக்கிட்டு இருந்தான். இப்படி பெண்களுடைய அன்பு, அவன் எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும், ஏதோ ஒரு கேங்கில் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும், இல்லை தனியாக இண்டிவிஜுவலாக அவன் ஒரு கேம் ப்ளே பண்ணியிருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை அவன் தவறிட்டான். அதனால் அவனுடைய அந்த ஓட்டுகள் வந்து கம்மியாயிருச்சு. ஆட்டோமேட்டிக்காக அவன் வெளில போய் தான் ஆகணும். என்ன டிக்கெட்டு ஃபினாலே இருந்திருந்தான் அப்படின்னா அவனுடைய கேம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவன் வந்து டஃப் கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அவங்க அம்மாவே சொன்னாங்களே உன்னை யாருமே பிடிக்க முடியலன்னு. அது வந்து சூப்பர் தான். அது அதுக்கு என்ன பண்ண முடியும்? இல்லை என்னாலும் அவங்க ஃபேமிலி வர வரைக்கும் நீ இந்த வீட்டுக்குள்ளே இருந்ததுங்கிறது வந்து Jeffreyக்கு வந்து பெரிய விஷயந்தான். அந்த ஃபேமிலி வர வரைக்கும் அவனுக்கு இந்த ஓட்டுகள் இருந்து இதை வச்சு அவன் வெளியில் போய் அழகாக தன்னுடைய கேமை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே நடந்திருக்கு இன்றைக்கி. நாளைக்கு இன்னொரு எவிக்ஷன் இருக்குது, அதை நாளைக்கு காலை வீடியோவில் பேசுவோம். இன்றைக்கி இதுதான் போயிருக்கு அப்படிங்கிறது தான். சரி, நீங்கள் உங்கள் கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.